புதுச்சேரியில் சுகாதார நிலையத்தில் அலட்சியத்தால் 3 மாத குழந்தை உயிரிழந்த நிலையில் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் மன்றத்தினர் சுகாதாரத்துறை செயலர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். puducherry நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் புதுக்காலனி பகுதியை சார்ந்தவர் அருண் நதியா தம்பதியினர் 3 மாத ஆண் குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் உயிரிழந்தது. குழந்தை இறப்பிற்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர்கள் இல்லாததுதான் காரணம் என்று அவர்களது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் குழந்தை மரணத்திற்கு நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ அலட்சியமும் அவசர சிகிச்சை இல்லாமல் மற்றும் உயிர்காக்கும் வசதிகள் இல்லாததால் தான் காரணம் என்றும், இதனால் இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை வைத்து அங்கு பணியில் இருந்த பணியாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிரந்தர மருத்துவர்கள் நியமனம், ஆம்புலன்ஸ் வசதி உள்ளிட்டவை செய்து தர வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர்கள் மற்றும் மக்கள் மன்றத்தினர் சுகாதார இயக்குநரை சந்தித்து உயிரிழந்த குழந்தை குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் மற்றும் சுகாதார நிலையத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும் என்றும் கடிதம் அளித்தனர். புதுச்சேரியில் விஸ்வரூபம் எடுத்துள்ள போலி மருந்து விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று பாரபட்சம் பார்க்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரை சந்தித்து பாஜகவினர் மனு அளித்தனர். புதுச்சேரியில் போலி தொழிற்சாலைகள் அமைத்து போலி மருந்துகள் தயாரித்து விற்பனை செய்த விவகாரம் சம்பந்தமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இந்நிலையில் புதுச்சேரி மாநில bjp தலைவர் ராமலிங்கம் தலைமையில் லோக் நிவாஸில் ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்து சம்பந்தப்பட்டவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த bjp தலைவர் ராமலிங்கம், புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது. போலி மருந்துகளை விற்று மக்களின் உயிர் மீது விளையாடியிருக்கிறார்கள். ஒரு கும்பல் இதில் கூட்டு சதியில் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே போலி மருந்து விவகாரத்தை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆளுநரை சந்தித்து மனு அளித்ததாகவும், தொடர்ந்து விசாரணை செய்து ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பாரபட்சமின்றி அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் ராமலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
விஜய் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க புதுச்சேரியை சார்ந்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்றும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் வர வேண்டாம் என்று சீனியர் SP Kalaivanan தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நாளை 9ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. காலை 10:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை நடத்த வேண்டும். 5000 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும். QR கோடும் பாஸ் இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவர் என்று 5 நிபந்தனைகளுடன் கூட்டத்திற்கு போலீஸ் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் பொதுக்கூட்டம் தொடர்பாக பொதுமக்களுக்கு சட்டம் ஒழுங்கு சீனியர் SP Kalaivanan வெளியிட்டுள்ள அறிவுறுத்தலில் புதுச்சேரியினருக்கு மட்டுமே அனுமதி. தவெக கட்சியின் கோரிக்கையின்படி புதுச்சேரியை சார்ந்த 5000 பேருக்கு மட்டுமே பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் மட்டுமே பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவர். அண்டை மாநிலமான தமிழ்நாட்டினை சார்ந்தவர்கள் மைதானத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் இங்கு வர வேண்டாம். சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி இல்லை. பார்க்கிங், பொதுக்கூட்டத்திற்கு வரும் வாகனங்களை நிறுத்த சிறப்பு இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாண்டி மெரினா வாகன நிறுத்தம், ஸ்டேடியம் பின்புற வாகன நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பழைய துறைமுக பகுதி சாலை ஓரங்களிலோ அல்லது மைதானத்திற்கு உள்ளே வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் காவல்துறையின் நடவடிக்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலி மருந்து தயாரித்த விவகாரத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி puducherry சட்டப்பேரவையை முற்றுகையிட முயன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உட்பட 500க்கும் மேற்பட்ட திமுகவினரை போலீசார் கைது செய்தனர். போலி மருந்துகளின் கேந்திரமாக புதுவையை மாற்றியதாக பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து மக்களின் உயிரோடு விளையாடிய குற்றவாளிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஊர்வலம் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் இன்று நடத்தப்போவதாக திமுக அறிவித்தது. அதன்படி புதுவை காமராஜர் சதுக்கத்திலிருந்து புறப்பட்ட ஊர்வலத்திற்கு திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் SV Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊர்வலம் நேரு வீதி வழியாக சட்டப்பேரவை நோக்கி சென்றது. ஊர்வலத்தில் வந்தவர்கள் போலி மருந்து விவகாரத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்ய வலியுறுத்தி கையில் பதாதைகளை ஏந்தியும் கோஷம் எழுப்பியும் சென்றனர். அவர்களை சம்பா கோவில் எதிரில் போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்தனர். தொடர்ந்து போலீசாரின் தடுப்புகளை மீறி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சட்டசபை தேர்தலுக்கு மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் விவிபாட் முதல்நிலை சரிபார்ப்பு இன்று 8ஆம் தேதி துவங்குகிறது. இது தொடர்பாக puducherry மாவட்ட தலைமை தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் செய்திக்குறிப்பில், ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தேர்தலில் பயன்படுத்தப்படவுள்ள மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் விவிபாட் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளரின் அங்கீகரிக்கப்பட்ட பொறியாளர்களால் மாவட்ட தேர்தல் அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் சோதனை சரிபார்ப்பு செய்யப்படுகின்றன. முதல்நிலை சரிபார்ப்பில் தேர்வு பெற்ற மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும் விவிபாட்கள் மட்டுமே தேர்தலில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த முதல்நிலை சரிபார்ப்பு பற்றிய விரிவான செயல்முறை மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரம் பற்றிய கையேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் கிடைக்கிறது. puducherry சட்டசபை தேர்தலில் பயன்படுத்தப்படவுள்ள ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் விவிபாட்களுக்கான முதல்நிலை சரிபார்ப்பு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அங்கீகரிக்கப்பட்ட பொறியாளர்களால் இன்று 8ஆம் தேதி முதல் வருகின்ற 15ஆம் தேதி வரை ரெட்டியார்பாளையம் தேர்தல் துறையில் நடக்க உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இந்த முதல்நிலை சரிபார்ப்பு நடத்தப்படுகிறது. இந்த முதல்நிலை சரிபார்ப்பு செயல்முறை தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி, இந்திய தேர்தல் ஆணையத்தால் கண்காணிக்கப்படுகிறது. மாவட்ட தலைமையகத்தில் தேசிய மற்றும் மாநில அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் குறிப்பிட்ட இக்காலத்தில் முதல்நிலை சரிபார்ப்பு செயல்முறையை காண தங்கள் பிரதிநிதிகளை நியமிக்க கடிதம் மூலமாக கோரப்பட்டனர். அந்த கோரிக்கை கடிதங்களை கட்சியின் மாநில தலைமையகம் ஏற்றுக்கொண்டன. puducherry யில் இணைய வழியின் மூலமாக 8 பேரிடம் ரூபாய் 12.85 லட்சம் மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்த பெண் தனியார் வங்கியில் புதிதாக ATM card பெற விண்ணப்பித்திருந்தார். வீட்டிற்கு வந்த ATM கார்டை செயல்படுத்த முயன்றார். அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வாட்ஸ்அப்பில் வரும் மொபைல் செயலியை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்தால் ATM card செயல்படும் என்று கூறியுள்ளார். அதை நம்பிய அந்த பெண் வாட்ஸ்அப்பில் வந்த மொபைல் செயலியை பதிவிறக்கம் செய்து தனது வங்கி கணக்கு விவரங்களை பதிவிட்டுள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 10,50,000 மர்ம நபர்கள் எடுத்துள்ளனர். அதேபோல அரியூர் பெண் 20,500, ஐயங்குட்டிப்பாளையம் நபர் 25,000, ரெட்டியார் பாளையம் நபர் 35,620, முத்தியால்பேட்டை நபர் 20,000, puducherry நபர் 25,000, puducherry பெண்கள் இருவர் 19,000 மற்றும் 90,000 என்று 8 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 12,85,120 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
அரியாங்குப்பம் தொகுதியில் சுமார் 20.70 லட்சம் மதிப்பில் பாலம் கட்டும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட ஆனந்தம் நகர் வடிகால் வாய்க்காலின் குறுக்கே RCC பாலம் கட்டுமான பணி கட்டுவதற்காக ரூபாய் 20,70,676 ரூபாய் மதிப்பில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் பொதுப்பணித்துறை செயலர் மருத்துவர் முத்தம்மாள், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் தொகுதியின் NR Congress நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry அரசு நலவழித்துறை சார்பில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமாரின் அறிவுறுத்தலின்படி பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் எய்ட்ஸ் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்வான இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை பேராசிரியர் அனுசியா கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழிப்புணர்வு நடைபாதை பேரணி முக்கிய வீதிகள் வழியாக மாணவ மாணவியர்கள் கையில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் ஏந்தியபடி கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். மற்றும் தெருமுனை விழிப்புணர்வு பொழுதுபோக்கு நிகழ்வான இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு bjp சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் திட்வா புயல் காரணமாக கடந்த 7 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நிலையில் காரைக்கால் வடக்கு தொகுதிக்குட்பட்ட அன்பு நகர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் தங்களது அன்றாட வேலைகளுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். அவர்களின் சிரமத்தை போக்கும் வகையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக முன்னாள் OBC அணியின் தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்த 300க்கும் மேற்பட்டோருக்கு மழை நிவாரணமாக அத்தியாவசிய பொருட்களான பால், பிரெட், பிஸ்கெட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை பாஜக நிர்வாகிகள் முன்னிலையில் வழங்கினார். இதில் முன்னாள் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
மறைந்த முன்னாள் முதல்வர் MDR Ramachandran முதலாம் ஆண்டு நினைவையொட்டி அவரது படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் MDR Ramachandran அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, துணை சபாநாயகர் ராஜவேலு, காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், நெட்டப்பாக்கம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன், ஊஸ்ட் வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு, MDR பேரன் மோகன்ராம், NR Congress தொகுதியின் தலைவர் தனபூபதி, இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சத்ய நாராயணன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் வேலாயுதம், தயாநிதி, அசோக், ஹரிகிருஷ்ணன் உட்பட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஆகியோர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி மற்றும் MDR குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கினர். அதேபோன்று கரியமாணிக்கம் பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த MDR படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக MD Ramachandran இல்லத்தில் அவரது குடும்பத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். puducherry முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் ஆண்டு விழாவில் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வாரிசுகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை உட்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. puducherry முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் ஆண்டு விழா நேற்று நடைபெற்றது. லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நடந்த இந்த விழாவிற்கு சங்க தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். SP ஸ்ருதி வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் பேசிய முன்னாள் படை வீரர்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் அகில இந்திய தலைவர் லிங்கலா ஜெகன் ரெட்டி, தென்மண்டல தலைவர் மகாராஜன், வினோவோ இந்திய கம்பெனியின் மூத்த மேலாளர் கார்த்திகேயன் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வாரிசுகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து கடந்த மே 7ஆம் தேதி நடந்த ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற puducherry இராணுவ வீரர் ஹல்விதார் கமலநாதன் கௌரவிக்கப்பட்டார். தேசிய முன்னாள் படைவீரர் ஒருங்கிணைப்பு குழு தமிழ்நாடு தலைவர் ஸ்ரீனிவாசன், பிரதமரின் சிறப்பு உதவித்தொகை திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் சூடமணி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மண்ணரிப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாகூர் அடுத்த சோரியாங்குப்பம் தென்பெண்ணையாற்றில் நடுத்திட்டு பகுதியில் சுமார் 30 ஏக்கர் அளவிற்கு வேர்க்கடலை மற்றும் கத்தரி, வெண்டை உள்ளிட்ட காய்கறிகள் சாகுபடி செய்யப்பட்டு வந்தன.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தென்பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் நடுத்திட்டு வயல்வெளி பகுதியில் மண்ணரிப்பு ஏற்பட்டு மெகா பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளன. நிலத்தின் மேல்பரப்பில் சுமார் 3 அடி உயரத்திற்கு இருந்த வளம் மிகுந்த வண்டல் மண் நீரில் அடித்து செல்லப்பட்டு நிலத்தின் தன்மையே மாறிவிட்டது. அங்கிருந்த பாசனத்திற்கான போர்வெல் மற்றும் மோட்டார் கொட்டகைகளும் மின் கம்பங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு தரைமட்டமாகியது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் அங்கு எந்தவிதமான பயிர்களும் பயிரிட முடியாத நிலையில் கவலையில் மூழ்கினர். மண்ணரிப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பேரிடர் மேலாண்மை சட்டத்தின் கீழ் இழப்பீடு வழங்க வேண்டும், வேளாண் பாசனத்திற்கான மின்பாதையை உடனடியாக சீரமைத்திட வேண்டும், நிலத்தையொட்டி வெள்ளத்தடுப்பு அமைத்திட வேண்டும், ஆற்றில் வெள்ள நீரோட்டத்திற்கு தடையாக இருக்கும் சீமை கருவேல மரங்களை அகற்றிட வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கைக்கு இதுவரை அரசு அதிகாரிகள் யாரும் செவிசாய்க்கவில்லை. விவசாயிகளே தங்களது சொந்த செலவில் புல்டோசர் மூலமாக முடிந்த அளவிற்கு நிலத்தை சமன் செய்தனர். ஆனால் மின்சார வசதி இல்லாததால் பாசன நீரின்றி விளைநிலங்கள் தரிசாகவே கிடக்கிறது. வேளாண் வளர்ச்சியை ஏற்படுத்தி விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தும் நோக்கில் வேளாண் துறைக்கு ரூபாய் 216.87 கோடி, மின்துறைக்கு ரூபாய் 2,00,904.39 கோடி கடந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இருப்பினும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட சோரியாங்குப்பம் நடுத்திட்டு விளைநிலங்களில் பாசன மோட்டார்களுக்கான மின் வழித்தடத்தை அரசால் சீரமைக்க முடியவில்லை என்பது வேதனையாகவே உள்ளது. புதுவை தேவர் பேரவையின் 43ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை புதுவை 45 அடி சாலையில் அமைந்துள்ள ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் விளையாட்டு மற்றும் கலைத்திறன் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவியம், நடனம், மாறுவேடம், திருக்குறள் ஒப்பித்தல் மற்றும் கோலப் போட்டிகள் நடைபெற்றது. மேற்படி போட்டிகளில் தேவர் பேரவையின் உறுப்பினர்கள் பலர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேரவைத் தலைவர் US Dhanapalan, கௌரவ தலைவர் ரத்னசுவாமி முருகேசன், அவைத்தலைவர் லக்ஷ்மண தேவர், கருப்பையா தேவர் மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டிகளில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் அன்று மதிய உணவுகளை வழங்கியவர்கள் திரு குரு பெரியசுவாமி, டி செல்லதுரை, ஆர் செங்குட்டுவன், மரக்காணம் முத்துலிங்கம் ஆகியோர் குடும்பத்தார்கள் வழங்கினார்கள். மேற்படி போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வருகின்ற 2026 ஜனவரி மாதம் 10ஆம் தேதியன்று ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனலில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பரிசுகள் வழங்கப்படும் என்றும் விழா குழுவினர் தெரிவித்தனர்.
சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் பயிற்சி பெற்ற சுமார் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அரசு வேலைக்கு சென்றவர்களுக்கு பாராட்டு விழா விநாயகம்பட்டு கிராமத்தில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. puducherry கிராமப்புற பகுதியான விநாயகம்பட்டு கிராமத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் இராணுவ வீரர் பிரகாசம் தலைமையில் துவங்கப்பட்ட சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு, மண்ணாடிப்பட்டு, செல்லிப்பட்டு, விநாயகம்பட்டு, கூடப்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார கிராமப்புற பகுதிகளிலிருந்து சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் சார்பில் பயிற்சி பெற்று இதுவரை 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இராணுவம், தமிழ்நாடு காவல்துறை, puducherry காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு தகுதி பெற்று அரசு பணிக்கு சென்றதற்கு பாராட்டு விழா விநாயகம்பட்டு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக puducherry காவல் உதவி ஆய்வாளர் ஜானகிராமன், ஸ்ரீனிவாசன், ராஜ்குமார், சிவராமன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் காளிதாஸ், குமரகுரு, பச்சையப்பன், பொதுப்பணித்துறை இளைநிலை பொறியாளர் ஹரிசுதன், ராமதாஸ், முன்னாள் இராணுவ வீரர் சண்முகதாசன், கீர்த்தனா, கணேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற அக்னிபாத் மற்றும் puducherry காவலர் தேர்வு போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்ற குருபாலன், ஏழுமலை, கதிர், ஜான், சைமன், அன்பு, ஜெயபிரகாஷ், ரஞ்சித் ஆகியோரை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை கூறினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சுரக்ஷா சேவா சமூக அமைப்பின் தலைவர் முன்னாள் இராணுவ வீரர் பிரகாசம் தலைமையில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காரைக்காலில் விசிக இடதுசாரிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் நவம்பர் மாதம் முதல் அமலுக்கு வந்தன. இதில் தொழிலாளர் நலன், சமூக பாதுகாப்பு கருதி 29 தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைத்து 4 சட்ட தொகுப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த சட்டங்கள் தொழிலாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிம் தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் பக்கிரிசுவாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு துணை செயலாளர் பொன் செந்தமிழ் செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெரியார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலய 6ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கங்கை முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் 6ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி இன்று காலை 7 மணிக்கு விக்னேஸ்வரா பூஜையுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு பட்டு வஸ்திரம், புஷ்பமாலை மற்றும் பூர்ணாஹீதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு கலச அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக நெல்லித்தோப்பு தொகுதியின் பொறுப்பாளர் டில்லி பாபு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தலத்தெரு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலயத்தில் 25ஆம் ஆண்டு பொது பூஜையில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலயத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக ஸ்ரீ ஐயப்ப சுவாமி பொது பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப பொது பூஜையை ஒட்டி மதியம் ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை நடைபெற்ற ஐயப்பன் பொது பூஜையில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ஐயப்பன் மற்றும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகனுக்கும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. தலத்தெரு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலயத்தில் 24ஆம் ஆண்டு ஐயப்ப பொது பூஜை சக்தி வேணுகோபால் குருசுவாமி தலைமையில் நடைபெற்றது. பூஜையில் 500க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு பஜனை பாடல்களை பாடி ஐயப்பனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஐயப்பன் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஐயப்ப பூஜையினை ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.